பிறந்தான் கலைக்கோட்டு மகரிஷி. ராமன், லட்சுமணன், பரதன், சத்ருகன் இவெல்லாம்
பிறப்பதற்கு காரணமாக இருந்தது கலை கோட்டு முருகேஷ். கலை என்ற மானுக்கு பிறந்தது.
யாகத்தை நடத்தினவர் யாருன்னா அவர் தான் ரிஷியசிருங்க முனிவருங்கிற மான் வயிற்றுல பிறந்த ஆண்மகன்.
சரி, ஆண்மகன்.
மான் வயிற்றுல ஒரு ஆண்மகன் பிறந்திருக்கிறான்னா அப்ப அங்க ஒரு மாற்றம் நடந்திருக்கு, நீங்க ஒத்துக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதற்கடுத்து மான் வயிற்றுல ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு.
ஓ,
ஓ நான் தெரியாத மாதிரி, ஓ நான் அப்படியா நான் என்ன கிண்டல் பண்ற மாதிரில இருக்கு.
அப்படியா? என்ன புதுசா சொல்றேன்? இல்ல, அப்படியெல்லாம் கிடையாதுங்க.
கிடையாதுன்னு சொல்லாதீங்க, தெரியாதுன்னு வேணா சொல்லுங்க.
ம். ஓ, இல்ல சொல்ற நிலைமையில இந்த அச்சம் மடம் நானும் பயிர்ப்பு. நீங்க ஒரு ஆண் மகனா இருக்கீங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு இல்ல
இதெல்லாம் தேவையா? பெண்களுக்கு அச்சமடம் நாணம் போயிருக்கலாம் தேவையா?
தேவையில்லைன்றீங்களா?
இன்னைக்கு ராணுவத்தில் ஒரு அம்மா நிற்கிறாங்க தெரியுமா?
இருக்காங்க.
அச்சம்னு நினைச்சுன்னா அந்த அம்மா இருக்க முடியுமா?
ஏங்க அந்த அச்சம் வேற, துணிந்து நில்.
அந்த அம்மா அப்படி நடந்து வர்றாங்க ராணுவத்துல, பார்க்க நமக்கே அப்படியே உடம்பெல்லாம் புல்ல இருக்குது.
ஏங்க அந்த அச்சம் வேற.
ஒரு பெண்ணு
எனக்கு ஒரு ஆபத்து வருது அப்படின்னா நான் அஞ்சு போகணும் அப்படின்னா அவசியமே கிடையாது. அங்க துணிந்து நிக்கணும் நானு. ஆனா அச்சம் என்பது என்ன? பிறர் ஆடவர், பிறருடைய நான் தனியாக போகும்போது பிற ஆடவர் என்னை நோக்கும் பொழுது, அவருடைய கண்ணை பார்க்கும் பொழுது எனக்கு ஏதாவது ஆபத்து வரும் அப்படின்னா அடித்தடி அப்படின்னா கிடையாது. ஆனா என்னை இச்சையாக பார்க்கும்போது அந்த இடத்துல அஞ்சு நடந்து நான் ஒதுங்கி போறதுல தவறே கிடையாது.
பயப்படவே வேண்டியதில்லை. பெண்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு ஆயுதம் இருக்கு, அதான் கற்பு.
ம், இருக்கு,
தன்னுடைய விருப்பம் இல்லாமல் ஒரு ஆண்மகன் தன்னை தொட வர்றான்னா ஒரு பெண்ணு தன்னுடைய கற்பின் மகிமால் அவனை சாம்பலா எரிச்சு போடுவான்.
எரிச்சிடலாம்,
அவ்வளவு பெரிய ஒரு ஆயுதம் கையில இருக்கும் பொழுது எதுக்கு பயம்?
இருக்கு.
அச்சம் என்பது
இன்னொரு விஷயம் என்னங்க, நான் பாடணும், புரியுதா? இன்னொரு விஷயம், ஒரு பெண்ணுடைய அனுமதி இல்லாமல் ஒரு பெண்ணை கற்பழித்தால் அதுக்கும் அந்த பொண்ணு பொறுப்பு அல்ல.
பாடலாம் ஒரு வரி.
என்ன காரணம் தெரியலா? அவ சம்மதிக்கவே இல்லை. அவளுடைய சம்மதத்தோடு நடந்தாதான் அது ஒரு விபத்துக்குரியதாக அவள் எண்ண முடியும். அவளுடைய சம்மதமே இல்லாம அவ கற்பை அபகரித்தாள் அப்படின்னா அதற்கு அவருக்கு என்ன சம்மந்தம் இருக்கா?
நான் என்ன சொல்றேன்னா கற்பழிக்கவே முடியாதுங்கிறேன்.
இது மகாபாரதத்துல பாஞ்சாலி அப்படிதாங்க. பாருங்களேன், எல்லாருக்கும் பீஷ்மராகப்பட்டவர் வரம் கொடுத்தார். போய் இவ காலில் விழுந்துட்டா தீர்க்க சுமங்கலி பவான்னு சொல்லிட்டா எல்லாருக்கும் வரம் கொடுத்த பீஷ்மர் பாஞ்சாலிக்கு கேட்கிற உங்க என்னமா வர வேணும் அப்படின்னு. நான் ஏன் எனக்கு என்ன வரம், எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னா. இல்ல எல்லாருக்கும் வரம் கொடுத்துட்டேன், ஆனா இந்த கதையில நீ தான் பாதிக்கப்பட்ட பெண்களில் நீ தான் மிகப்பெரிய பெண், உனக்கு தான் மிகப்பெரிய பாதிப்பு. அப்ப அந்த பாதிப்பை மறக்கடிக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு வரம் கொடுக்கணும். அப்பதான் அவ சொல்றா, இது நான் ஏத்துக்கக்கூடிய பாவே அல்லையே, என் துயில் பிடிச்சி இருந்தது, என்னுடைய சேலையை பிடிச்சி இழுத்தது, என்னை நடுசபையில் அவமானப்படுத்தியது என்னுடைய விருப்பத்தோடு நடந்துச்சா இல்லையே, என்னுடைய விருப்பம் இல்லாத நடந்த, விருப்பம் இல்லாம நடந்த அந்த விஷயத்துக்கு நான் பொறுப்பு அல்லன்னா. அப்பதான் பீஷ்மருக்கு நறுக்குன்னு ஒரு விஷயம் பட்டது, பொறுப்பு இல்லாம நடந்த அப்ப இவ என்ன வேணாலும் செய்யலாம், என்ன வேணாலும் சாபம் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு பயம் வந்தது. அதனாலதான் சொல்றேன், மா நீங்க வரல அப்படின்னு நான் என்ன தெரியுமா சொல்றேன், காட்டு ராஜா வேட்டைக்கு வந்தாரா, வள்ளிமான கண்ணால கண்டாரா சரியில்லைங்க, இது சரியில்லைங்க, விட்டு போக உங்களுக்கு மனமில்லைங்க. வள்ளிமான தேடி வந்த இந்த பொண்ணு கிட்ட வம்பு பேசுகிறாரு. குறிஞ்சி விழா காட்டுக்குள்ள வேடுவரு, குறிஞ்சி விழா காட்டுக்குள்ள வேடுவர், வேடுவரு, மான் பிடிக்க வந்திருந்தா வேடுவர், மான் பிடிக்க வந்திருந்தா வேடுவர், வேடுவர் பாட்டு பாட்டு தாழமெனும் ஆழியிலும் காற்றுமழை ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு அவன் தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. கள்ளிருக்கும் கூந்தலினால் உள்ளிருப்பான் என்று சொல்லி வெள்ளமிடும் ராகவனின் அம்பு அது பாடலெல்லாம் உண்மை என்று நம்பு. சீதை நடையழகும் ஸ்ரீராம தோழழகும் போதை. பாருங்களேன், எப்பேற்பட்ட ஒரு அழகான பெண்ணும் அழகான ஆணும் இருந்திருக்காங்க.
சீதை நடை அழகை பார்க்கும் பொழுதும் ஸ்ரீராமனுடைய புஜங்கள் அழகை பார்க்கும்போது போதையே வருமா. இப்ப சீதை நடை அழகும் ஸ்ரீராமன் தோழழகும் போதை நிறைந்ததென்று சொல்லி என்னை போட்டானே மதுக்குடத்தில் அள்ளி. எவ்வளவு பெரிய அற்புதமான, விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போறதுல, கெட்டு போறவங்க விட்டு கொடுக்கறதுல. ஆனா சீதையும் ராமனும் அன்னைக்கு விட்டு கொடுத்ததுனாலதான் அன்பு நிறைந்தது, அங்கே நம்பிக்கை என்பது பிறந்தது. அது மாதிரி நீங்க என் மேல நம்பிக்கை வைங்க. ஒரு அன்பா நான் சொல்றேன், ரொம்ப பாசமா சொல்றேன். மான் இங்கே வரல, நீங்க வந்த வழியை பார்த்துட்டு போங்கன்னு நான் சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்க?
நீங்க நடிக்கிறீங்கன்னு நான் சொல்றேன். நான் அன்பா சொல்றேன், நான் பாசமா சொல்றேன்னு சொல்றவங்க உள்ளபடியே அன்பா இருந்தா பாசமா இருந்தா என்னை பார்த்தோன்னே நேரம் நீங்க உள்ள கூட்டிட்டு போயிருக்கணும். ஐயோ நம்ம இனத்தவராச்சே, நம்ம ஜாதிக்காரராச்சே, நம்ம குலத்தவராச்சே, அப்ப என் மேல நீங்க உங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
நம்பி
நான் முத முத உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறேன். ஏங்க இந்த மாதிரி என்னோட இது உள்ள வந்துருச்சுங்க, மான்குட்டி, அதாங்க மான்குட்டி வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்க தான் முதல் என்னை நம்பணும்.
எது பேரே இல்லையா? சரிங்க, கண்டிப்பா
அப்ப நீங்க என்னை நம்பினாதான் நான் உங்களை நம்புவேன். நீங்க என்ன பண்றீங்க, என்னை எப்படியாவது வெளியிலேயே வச்சு காரியத்தை முடிச்சு இப்படியே அனுப்பிவிடலான்னு பாக்குறீங்க. நான் எப்படின்னா எப்படியா இருந்தாலும் உள்ள போய் பார்க்காம விடக்கூடாது அப்படின்னு நான் முடிவில் இருக்கேன். அப்ப நான் தானே முத முத நான் வாதி, நீங்க பிரதிவாதி. அப்ப என்னுடைய கோரிக்கை நீங்க ஏத்துக்கிட்டா தான் எப்பொழுதுமேங்க பிறருடைய கருத்துக்களை நம்ம உள்வாங்கினா தான் நம்மளுடைய கருத்துக்கள் வந்து
வெளிப்படும்.
அது அம்பலத்துக்கு வரும்.
கண்டிப்பா
இல்லை இல்லை நான் பேசுறது மட்டும்தான் சரின்னு பேசணும்னு வச்சுங்களேன், நம்மளுடைய கருத்துக்கள் எதுவுமே சபையேறாது.
சபையேறாது, வெளிப்படாது.
அப்ப என்னுடைய கோரிக்கையை கொஞ்சம் நீங்க சரி ரெண்டு பேரும் தான் போகிற சங்கடமா இருக்கா, சரி நீங்க மட்டுமா போயிட்டு பார்த்து வாங்க சொல்லலாம்ல. ஐயா நான் எதுவும் உள்ள இருக்க தூக்கிட்டு போயிடுவேனா, அப்படி என்னதான் உள்ள இருக்குது சொல்லுங்க. பெரிய கோடான கோடி உங்கள் இடம் எது வேணாலும் இருக்கலாம், அது ரெண்டாவது பிரச்சனை, அது வேண்டாம். உங்கள் இடத்துக்குள்ள சின்ன துரும்பா இருந்தாலும் அது உங்களுக்கு விலை உயர்ந்ததாக இருக்கும். இப்போ இந்த வழக்கை முடிக்கணும்னா அது யார் கையில் இருக்குன்னா உங்கள் கையில தான் இருக்கு. நல்லா தெரிஞ்சுங்க.
என்னுடைய கையில தான் இருக்கு.
நான் நல்லா தெரிஞ்சுங்க, குட்டியை பிடிக்காம போகவே மாட்டேன்.
ம்,
இன்னும் 3 நாள் ஆனாலும் சரி துண்டை வச்சு போட்டு இங்கனையே கூட படுத்திருப்பேன்.
சரி, என்னுடைய அனுமதி இல்லாம நீங்க எதுவும் சொல்ல செய்யவும் முடியாது.
அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, உங்க வேலையும் பாதிக்கப்படுது, என் வேலையும் முடியணும்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா தான் வேலை முடியும்.
என்ன சொல்றீங்க? சரி, வாதி பிரதிவாதி நீங்க சொல்றதுல மாற்று கருத்தே கிடையாது. நீங்க ஒரு கோரிக்கை வச்சிருக்கீங்க, அந்த கோரிக்கை விசாரித்து அதற்கு உண்டான தீர்வை தருவது என்னுடைய வேலை தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் நான் கோரிக்கை விசாரிக்காம இருந்தேனா நீங்க அதை பார்க்க அந்த இடத்துக்கு வரணும். உங்களுக்கு முன்னாடி தான் கோரிக்கை என்பதை மான கேட்டு அன்னை பார்க்கல, தோழி பார்க்கல, நானும் உங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எங்க சார்
நான் கேட்கிறேன், கோரிக்கை வச்சுட்டீங்க, அதை தீர விசாரிச்சு தானே எதா இருந்தாலும் ஒரு தீர்மான முடிவுக்கு போக முடியும்.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது.
ஆரம்பத்திலேயே தீர்மான முடிவுக்கு போக முடியாதேங்க.
இப்ப விசாரிச்சு
இப்ப நீங்க
சிவகங்கை நீதிமன்றத்துல ஒருத்தர் குற்றவாளி இல்லைன்னு சொல்றாங்க.
மதுரை நீதிமன்றத்துல குற்றவாளின்னு உறுதிப்படுத்துவாங்க, உறுதிப்படுவாங்க.
அதே உயர் நீதிமன்றத்துக்கு வழக்கு போகும்போது அங்கே அவர் குற்றவாளிங்கிறாங்க. இப்ப எந்த விசாரணை சரியான விசாரணை?
ம்
மறுபடியும் அது உச்ச நீதிமன்றத்துக்கு போகுதுன்னு வச்சுங்க, டெல்லிக்கு சுப்ரீம் கோர்ட்டு, அங்கே போகும்போது மறுபடியும் அவர் குற்றவாளின்னு சொல்றாங்க.
ம்
இப்ப இதுல எது உண்மை? யார் விசாரிச்சது சரின்னு சொல்றது? இப்ப விசாரணை மாத்தி மாத்தி சொன்னாங்களே, தீர்ப்பு சொன்னாங்களே, அவங்கள தான் கொண்டு போய் முதல்ல உள்ள வைக்கணும்.
ம் ஆமா, அதுக்காக என்னையும் உள்ள வைக்க புரியல.
இவங்க 3 பேரை உள்ள வைக்க ஆரம்பிச்சோம்னா மாமா இனிமேல் தீர்ப்பு சரியா சொல்லணும், தவறா சொன்னோம்னா நம்ம உள்ள போக வேண்டியது வந்துடும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும்.
சரி, ஆமா இருக்கும்.
அதனால தீர விசாரிப்பதே மெய்ங்கிறதெல்லாம் கிடையாது.
ம்,
தீர விசாரிக்கிறதே மெய்னா எப்படி கோவலன் செத்துருப்பான்? செத்துருக்கவே முடியாது.
அவசரம்.
எப்படியா இருந்தாலும் உயிர் போயிடுச்சு.
ஆமா,
அதுக்கப்புறம் கண்ணகி போய் அந்த அம்மா எரிச்சு என்ன பண்றது, எரிக்கிறதுனால மறுபடியும் தன்னுடைய கணவன் உயிர் திரும்பி வரப்போதா அப்படிலாம் இல்லை.
வரல.
அதனால இதுக்கு வழி என்னன்னா நிரூபிக்கிறதா.
ம்,
நிரூபிக்கணும்னா கூட்டி கொண்டு போய் இடத்த காமிக்கணும்.
ஆ சரி, மாடை நீங்க பாத்தீங்களா?
பார்த்தேன்னா இறந்த காலம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இல்லைங்க, பார்த்துட்டு இருக்கீங்க. எங்க பார்த்தீங்க?
பார்த்துக்கிட்டு கீழே மேல மலை மேல
இல்லைங்க, நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது சரி. முதல் முதல்ல பார்த்த இடம் எந்த இடம்னு?
வேலிமலை சாரல்.
வேலுமலை சார்ல மானை பார்த்துறீங்க.
ஆமாங்க.
இப்ப மானை உங்களை பார்த்த உடனே பிடிச்சிருச்சா?
மான்குட்டியா?
ஆமா.
ஏங்க நான் இன்னைக்கு நான் தான் பாக்குறேன்.
ஆ,
இந்த குட்டி சின்ன குட்டில இருந்து பார்த்துருக்கேன். இப்பதான் பிடிக்க வேண்டிய பருவம்.
அப்படியா?
அதனால இந்த பருவத்தை பிடிக்கலாம். நீங்க நினைக்கிறீங்க எதாச்சும் என்னை பார்த்தோன்னா கண்டவுடன் காதல் பார்க்கல, அது போல இல்ல.
ஓ, சிறு வயது காதல்.
இதை என்றைக்கு பார்த்தோம், இந்த குட்டியை என்னைக்கு பார்த்தணும், அன்னையிலேருந்து இந்த குட்டியை எப்படியா பிடிக்கணும்.
ம், சரி சரிங்க.
உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஏன் அப்படி எல்லாம் நான் ரசனையா சொல்றேன்னா, நீங்க கொஞ்சமாவது மனம் உருகி அவ்வளவு விருப்பமா இருக்கானே.
ஏன் சொல்றீங்க? ம்,
பார்த்தாலும் பார்த்திருக்கேன், நான் பல குட்டிய பார்த்திருக்கேன்.
பழகுட்டிய பார்த்திருக்கேன்.
நேற்று இந்த குட்டி போல் நேற்று வர பார்த்ததில்லை.
எத்தனை இந்த குட்டி போல் நேற்று வர பார்த்ததில்லை.
இது சின்ன குட்டி சவத்த குண்டி. பார்த்தாலும் பார்த்திருக்கேன், பார்த்திருக்கேன், பார்த்தாலும் பார்த்திருக்கேன், பார்த்திருக்கேன். நேற்று இந்த நேற்று வர பார்த்ததில்லை. சித்தழகே மாடே கொடுத்திடமா,
மானே கொடுத்திடமா,
மாடே கொடுத்திடமா, மனசு கொஞ்சம் தெரிஞ்சுக்கமா. இதை பார்க்க துடிக்கிறோமா, துடிக்கிறோமா, கொட்டி பிடிச்சு முத்தம் ஒண்ணு தரணுமம்மா.
பார்க்க துடிக்குதோ. என்ன ஒரே
குட்டிக்கு முத்தம் ஒண்ணு தரணுமம்மா. காதல் குட்டி மேல அளவு.
இல்லைங்க, உங்க காதல் இல்லைங்க, உங்க காதல் சரி நியாயமானது. அது அந்த குட்டி மேல வச்சிருக்கிற விருப்பமும் சரிதான். ஆனா அந்த குட்டி மேல வச்சிருக்க காதலை விருப்பத்தை எனக்கு முன்னாடி சொல்லிட்டு இருக்கீங்க பாருங்களேன்.
உங்களுக்கே ஒரு நோக்கம் வரணும்.
அப்படிதான்
ஒரு ஜீவராசி மேல இவ்வளவு விருப்பமா இருக்கானே, அப்படிப்பட்டவனை நம்ம வந்து நிப்பாட்டி வைக்க கூடாது, உள்ள அனுப்பிடணும், இல்லாட்டி நம்மளாவது கூட்டிட்டு போகணும் அப்படின்னு உங்களுக்கே ஒரு எண்ணம் வரணும்.
என்ன பண்ணணும்? நான் எத்தனையோ வேடுவரை பார்த்துருக்கேங்க. ஆனா இந்த மாதிரி வேடுவரை பார்த்ததே இல்லை.
மகா மட்டரமான ஆளுங்கிறீங்களா? இல்ல, இதுல ரெண்டு விதம் இருக்கு. அண்ணனை போல உண்டா அப்படின்னா பெருமையா சொல்றது இருக்கு. அண்ணன் மாதிரி மோசமான ஆள் இல்லைன்னு எதுவும் தெரியல.
ஒரு மனிதருக்குள் மூன்று குணம் இருக்குல்ல, அது மாதிரி.
ஆமா, எனக்கெல்லாம் 50 குணம் இருக்கு. போகும்போது மான மான கொடுத்திடமா மனசு கொஞ்சம் அதுபோல நாளும் அறிஞ்சமானு சாமதான வேத தண்டம் தெரிஞ்சமானு அஷ்டமா சித்துக்களையும் புரிஞ்சமானு அந்த மேருமலையவே அசைக்கக்கூடிய சக்தி வாய்ந்தமானு நாலு அறிஞ்சமான நாணயமா பேசமான
நாளும் அறிஞ்சமானு
இவ்வளவு நேரம் இருந்து விசாரணை, இவ்வளவு நேரம் விசாரிச்சல்ல, உங்களுக்கு நான் தீர்ப்பு சொல்ற இடத்துக்கு வந்திருக்கேன். என்ன காரணம் தெரியுங்களா?
நீங்க தான் குற்றவாளியே.
யார் சொன்னது?
நீங்க குற்றவாளி, உங்க மேல குற்றத்தை நான் வச்சிருக்கேன்.
நீங்க சொன்னீங்கன்னா ஏங்க, நீங்க சொன்னீங்கன்னா நான் எப்படி குற்றவாளியா ஆக முடியும்?
இவங்க தீர்ப்பு நீங்க எப்படி தீர்ப்பு சொல்லுவீங்க?
ஆமா, நான் குற்றவாளினா பொதுவான ஒரு நபர்கிட்ட தான் கொண்டு போய் பஞ்சாயத்து வைக்கணும்.
பாப்பா
இவங்க மேல நான் வழக்கு தொடுத்துருக்கேன்.
இங்க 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 பேச்சு நமக்குள்ளதான் இருக்கணும். நான் என்ன கேட்கிறேன்னா, மான்குட்டியை நீங்க மறைச்சு வச்சிருக்கிறீங்க, இல்லாட்டி என்னை உள்ள விட மாட்டேங்கிறீங்க, நான் உங்க மேல வழக்கு வைக்கிறேன்.
சரி,
அப்ப நீங்க இப்ப எப்படி நிக்கிறீங்கன்னா, தீர்ப்பு சொல்றதுன்னா நீங்க என்னமோ நீதிபதி மாதிரி. நீதிபதி யாருன்னா இப்ப வேற யாராவது இங்க இருந்தாங்கன்னு வச்சுங்க, யாரையுமே காண ஒருத்தர் கூட தனி காடா இருக்குதுல்ல, நம்ம ரெண்டு பேரும் தான் நிக்கிறோம்.
யாருமே இல்லையா? சரி,
இங்க யாராவது ஒரு பொது மனிதர், ஆண்டவன் தான் தீர்ப்பு சொல்லணும்.
அவன் என்று ஒரு அடைவு
ஆமா, ஆண்டவன் தீர்ப்புக்கு விட்டுருவோம்.
மகேசன் திருப்பி.
நீங்க என்ன தீர்ப்பு சொல்றேன்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க. அப்படி பார்க்க போனா நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு வேணா நீங்க தீர்ப்பு சொல்லிவிடுங்க.
என்ன கேள்வி?
ஒரு வேணாம், அதுக்கெல்லாம் கேட்குறீங்க.
நானும் கேள்வி கேட்பேன். மான பாத்தீங்கல்ல, நீங்க தான் சொல்லியிருக்கேன்.
நான் ஏற்கனவே உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்கேன். மான் வயிற்றுல பிறந்துல பொம்பளை பிள்ளை, அந்த பிள்ளை யாரு?
ஆமா, அந்த பிள்ளை யாருப்பா?
மாட்டீங்களா? அதான் எனக்கு தெரியும். எப்பவுமே கேள்வி கேட்டு திருப்பி பதில் சொல்லிட்டா கேள்வி கேட்டவங்களுக்கு மரியாதையே இல்லாம போயிடும்.
சரிங்க, இப்ப நான் கேட்கிறேன். மானு சின்ன வயசுல இருந்தே பார்த்த மானு, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கிற மானு, ரொம்ப காதல் பண்ற மானு, அந்த மானு உங்களை காதல் பண்ணுதா என்ன?
அது பண்ணது வெளியே சொல்றது கொஞ்சம் கூச்சமா இருக்கும் போல இருக்கு.
ஏன் அப்படி?
வீட்டுல எதுவும் பிரச்சனை என்னவோ.
எந்த வீட்லயா? எந்த வீட்டுலங்க?
அந்த மான்குட்டியை வச்சிருக்கிறாங்கல்ல நம்பிராஜன் குடும்பம்.
நம்பிராஜ குடும்பமா? மானுக்குள்ள சொல்லுங்க சொல்லுங்க பாப்பா.
என்னடா இந்த இடமெல்லாம் நம்பிராஜன் குடும்பம்.
ஆமா, அதுக்காக நாங்க வச்சிருக்கோம்னு அர்த்தமா? எங்க வேணா வீடு வர.
தாயான கானகத்தை தாயான கானகத்தை நற்கவரிய மேயாத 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 மேயாத.
அமைதியா இருங்க.
சாயாத சாயாத கொம்பினாலும் இதனால் தலையிலிருந்து பாயாத.